மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன ஏற்பட போகிறது? மீனராசிக்காரங்கெல்லாம் ஏற்கனவே ரொம்ப ராசிக்காரங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்குன்னு இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. மீனராசிக்காரர்கள் தனக்கு தானே ஹெல்ப் பண்ணிக்கிட்டே தான். ரிஷபராசிக்காரங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு மீனம் தனுசு ஆகவே ஆகாது. இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் அசுர குரு தேவகுரு காம்பினேஷன் அந்த அந்த ஈகோக்காரர்களுக்கு தான் இந்த வருஷம் மிகப்பெரிய சேலஞ்சே. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன ஏற்பட போகிறது? மீனராசிக்காரங்கெல்லாம் ஏற்கனவே ரொம்ப பாவம். பொருளாதார சுமைன்னு வந்துடுச்சுன்னா கதை சொல்ல ஆரம்பிச்சா கட்டில் முறை கொண்டு தூக்கிட்டு ஓடிடுவாங்க. மீனராசிக்காரங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்குன்னு இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. மீனராசிக்காரர்கள் தனக்கு தானே ஹெல்ப் பண்ணிக்கிட்டே தான் உண்டு. ஸோ அப்போ ராசியிலேயே வந்து இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் மூன்று எட்டு கூடையவனாக மாறிவிட்டான். மனைவி சப்போர்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஆனால் மனைவி தான் மூணு எட்டு கூடையவனே. அவங்க வந்து உச்சம் பெற்று அமரும் பொழுது என்ன ஆகும்னா உடம்பு இன்னும் வீக்னஸ் ஆகும், உடம்பு ரொம்ப டயர்டாகும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா சுக்கிரன். மீனராசிக்காரர்களுக்கு எப்படி குருவுக்கு சுக்கிரன் ஆகாதோ சுக்கிரனுக்கு குரு ஆகாது. என்றைக்குமே ரிஷபராசிக்காரங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு மீனம் தனுசு ஆகவே ஆகாது. இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் அசுர குரு தேவகுரு காம்பினேஷன் அந்த அந்த ஈகோவில் போயிட்டு இருக்கு. உடம்புல வந்து குரு பகவான் சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார் ராகுவோட. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உடம்பு ராகுன்னா அந்த நர்வஸ் சிஸ்டம்ஸ் எல்லாம் இன்சார்ஜ். இந்த நர்வஸ் சிஸ்டம் ப்ளஸ் வந்து சுக்கிரன்னா என்னன்னா டிப்ரெஷன். இந்த டிப்ரெஷன் கார்டு. மீனராசிக்காரங்க இந்த ரெண்டு மாதமும் உங்கள் மனைவியால் படாத பாடுபட போகிறீர்கள். காரணம் என்ன அப்படின்னா ராசியிலே உச்சம் பெற்று அமரப்போகிறார். இதே இதுதான் ஒரு பிரச்சனை அப்படின்னா பன்னிரெண்டாம் வீட்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வீட்டிலே சனி, சூரியன், புதன் ஒரு ஊரே உட்காந்துருக்கு. மீனராசிக்காரர்களுக்கு தான் இந்த வருஷம் மிகப்பெரிய சேலஞ்சே. இந்த பிப்ரவரி மாதம் ஐந்து கிரகங்கள் உடம்புல உட்கார போகிறாங்க. இவ்வளோ பெரிய டென்ஷனை இந்த உடம்பு தாங்குமா என்பதுதான் கேள்வி. ஒரு உடம்புல ஏதாவது ஒருத்தர் வந்து உட்காரலாம். பூதம், ரத்த காட்டேரி, பிசாசு, பேய், அந்த மாதிரி ஒரு அஞ்சாறு கேரக்டர் வந்து உட்காந்தா என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி அர் அட்லஸு, ஹெல்கு ஹெர்குலிஸு, டபிள்யூ டபிள்யூஎஃப்ல இருக்கிற எல்லா வீரர்களையும் கூட்டு வந்து உடம்புல உட்கார விட்டா எவ்வளையா தாங்குவேன் நான் அப்படிங்கிற மாதிரி மீனராசிக்காரர்கள் டாலரன்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். ஸோ இவர்களுக்கு பணம் வருவதற்கான வழி என்ன? ரெண்டு கூடையவன் செவ்வா, அந்த செவ்வா நான்காம் வீட்டிலே இருக்கிறார். அப்போது இதை டியூன் பண்ணி நீங்கள் பொழைச்சிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து யார் ஐந்து கூடையவன் உங்களுக்கு சந்திரன், அவனை விடுங்க சார். ஏழு கூடையவன் உங்களுக்கு யார்? நாலு ஏழு கூடையவன் புதன். அதே மாதிரி பத்து கூடையவன் குரு. இவங்களெல்லாம் வச்சு தான் நீங்கள் பொழைச்சாகணும். ஸோ இவர்களை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கணும். நிறைய குரு வழிபாடுகள். மீனராசிக்காரர்கள் இன்பில்டாகவே they itself a guru, they itself a leaders. காரணம் என்ன அப்படின்னா அவர்களுக்கு வந்து குருவனுடைய ராசியில் பிறந்த இவர்கள் சுக்கிரன் உச்சம் பெறும் ராசியை உடையவர்கள். அதனால் இவர்களுக்குன்னு இருக்கிற ரொமான்ஸு, இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த தன்னிச்சையான குரு குரு மாதிரி யோசிக்கிற குணம், இதெல்லாம் இவங்களை காப்பாற்றும். எதையுமே ஒரு குரு மாதிரியே யோசிப்பாங்க. தெரியாமல் பண்ணிட்டாங்க, சின்ன பசங்க, அறிவு கிடையாது அப்படிங்கிற மாதிரி இவர்கள் தனக்கு சமமான யாரையும் நினச்சது கிடையாது. இவர்கள் எல்லாரையுமே ஒரு குழந்தைகளை போலத்தான் அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. காரணம் என்ன, ஒரு வாத்தியார் மாதிரி தான். ஒரு வாத்தியார் எப்படி மற்றவங்களை ஹேண்டில் பண்ணுவாரோ அந்த மாதிரி தான். ஸோ அப்போ குரு வழிபாடுகளை இவர்கள் தொடர்ந்து செய்ய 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 பணவரவு என்பது ஏற்படும். செவ்வாய் வழிபாட்டை செய்ய செய்ய பணவரவு என்பது ஏற்படும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா, ஞானதண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோஹரா. முருகா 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 முருகா. முருகனை கும்பிட முருகனை கும்பிட கும்பிட தான் இவங்களுக்கு பணம் வரும். ஒன்று, ராசியிலே இருக்கக்கூடிய சுக்கிரனை டாலரேட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணும்? சுக்கிரனுக்குரிய அதிதேவத பூஜைகள். பிரபச்சுக்ராஜ பானவே பரத்வகும் ஹவ்யம் மதிஞ்சாக்னயே சுபூதம் யோதைவ்யானி மானுசாது அப்படி ஆரம்பிக்கும். பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய மந்திரம், அந்த மந்திரத்தை பண்ணலாம். ஒன்றும் முடியல, தமிழ் தான் சார் எனக்கு தெரியும். சிறப்பு, அது சுக்க சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளே என்ற மந்திரத்தை திரும்ப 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 சொல்லிட்டே இருக்கணும். வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுக்கணும். பெண்களுக்கு நிறைய உதவிகள் செய்யணும். நீங்கள் பெண்களுக்கு உதவி செஞ்சு கிழிச்சதெல்லாம் போதும், பெண்களுக்கு நல்ல உதவியாக செய்யுங்க. அதாவது வந்து ஸ்கூல் போகிற பசங்க படிப்புக்கு காசு இல்லை, அல்லது பஸ்ஸு டிக்கெட் ரெனியூவல் பண்ணி தரணும், அந்த மாதிரியான அடிப்படை படிக்க வைக்கிறதுக்கு குருனா சுக்கிரனும் ஒரு குரு தான். படிக்க வைப்பதற்கான உதவிகள் எல்லாம் நீங்கள் செய்கிறது உங்களுக்கு சிறப்பு. அதே மாதிரி சுக்கிரன் அப்படின்னாலே உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்களங்கள். சுக்கிரன் அப்படின்னாலே இசை வாத்தியங்கள், மியூசிக்கு, பேண்டு, கல்யாணம், இதெல்லாம். ஸோ கல்யாணத்தில் என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ, கல்யாண வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு கல்யாண பொருட்கள் ஏதாவது வாங்கி தர முடிஞ்சதுன்னா, அவங்க நண்பர்கள் வீட்டுக்கு கல்யாணமாக இருக்கலாம், அல்லது உங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு கல்யாணமாக இருக்கலாம், அவர்களுக்கு ஏதாவது வாழை மரமோ நீங்களே உங்கள் ஓன் எஃபர்ட்டில் நான் எடுத்துகிட்டு வரேன்டா, நீ போடா, நீ கவலைப்படாமல் நீ வேலையை பாரு, நான் பார்த்துக்கிறேன்ட்டு அந்த வாழை மரத்தை ஒரு வண்டியில் வச்சு தூக்கிட்டு போகிறது போன்ற உதவிகள், கல்யாண வீட்டுக்கு உதவிகள் செய்கிறதெல்லாம் சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிக்கும், பிரீத்தி. சுக்கிரனுக்குரிய அதிதேவதை யாருன்னா மாங்காடு காமாட்சி. காமாட்சி நீங்கள் கும்பிட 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 ஆதி காமாட்சின்னு பேர். அங்கே இருக்கிற காமாட்சியை வழிபட வழிபட உங்களுக்கு சுக்கிரனுடைய அருள் என்பது பரிபூரணமாக கிடைக்கும். யாரெல்லாம் மீனராசிக்காரர்களோ அவர்களெல்லாம் மை டப்பா கொடுக்கலாம். மை டப்பா, இந்த கண்ணுக்கு வைக்கிற மை, கண்ணுக்கு மை அழகு, கவிதைக்கு பொய் அழகு, அந்த மாதிரி பெண்கள் கண்ணில் வைக்கக்கூடிய அந்த மையெல்லாம் நீங்கள் தானமாக தருவதன் மூலமாக, வளையல் தானம் பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய பிரீத்தி என்பது கிடைக்கும். சுக்கிரனோட சேர்ந்த ராகு என்பதால் பாம்புக்கு நிறையா என்ன, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ திருநாகேஸ்வரம் போகிறீங்க, திருப்பாம்புபுரம் போகிறீங்க, புற்றுக்கு பால் ஊத்துறீங்க என்பதை பொறுத்து தான் உங்களுடைய பணவரவு என்பது முடிவாகிறது. சுக்கிரன் ராகு காம்பினேஷன் மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் தரப்போகிறது. ஆனால் சுக்கிரன் ராகு காம்பினேஷன் மனைவியால் கடும் பிரச்சனைகளுக்கு மாட்டுவீங்க. இந்த பிப்ரவரி மார்ச் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு சிங்கத்தை நேருக்கு நேர் சந்திப்பதை போல ஒரு சிங்கத்துடன் ஒரு கூண்டை பகிர்ந்து கொள்வதைப் போல, ஒரு பாம்புடன் ஒரு படுக்கையை பகிர்ந்து கொள்வது போல ரொம்ப கஷ்டம். மனைவியால் படாத பாடுபடுவீங்க. காரணம் என்ன அப்படின்னா சுக்கிரன் உச்சம். இந்த சுக்கிரன் உச்சமே ஆகக்கூடாது மீனராசிக்காரர்களுக்கு. உச்சமானா காசே இருக்காது. காரணம் சுக்கிரன் தான் சுகாதிபதி, சுக்கிரன் தான் ஆடம்பரங்களுக்கெல்லாம் அதிபதி. அடிப்படையாக நான் சும்மா சென்ட்ரலாக ஒரு காரில் தான் போயிட்டு இருந்தேன், அந்த காரையும் கட் பண்ணி பஸ்ஸில் போக விட்டாங்க, பஸ்ஸையும் கட் பண்ணி நடக்க விட்டாங்க. அப்படிங்கிற அளவுக்கு எவ்வளவு கூட உங்களை எளிமைப்படுத்த முடியுமோ அவ்வளோ கூட மீனராசிக்காரர்களை எளிமைப்படுத்துவார் இந்த சுக்கிரன். பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, இந்த சனி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு குடையவனே ஆட்சி பெற்று அமர்வதால் தூக்கமின்மை போன்ற வியாதிகளால் கஷ்டப்படுவீங்க. ஜென்ரலாகவே நீங்கள் தூங்க மாட்டீங்க. காரணம் என்னன்னா சனியுடன் சேர்ந்த சூரியன், சனி ஒரு புரட்சிக்காரன், சூரியன் வந்து ஆறு குடையவன். ஆறு குடையவன் பன்னிரெண்டில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டாக்கினாலும் இருந்தாலும் தூக்கம்ங்கிற இடத்துல இத்தனை கிரகங்கள் வருவது உங்கள் எதிர்காலத்திற்கு நல்லதல்ல. அப்போ நான்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் வேற மறையிறதுனால வயிறு, லிவர், கிட்னி, பெருங்குடல் போன்ற விஷயங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் பார்த்துக்கணும். வயிற்றை நீங்கள் எது எதெல்லாம் உடம்புக்கு நல்லதோ அதை மட்டும்தான் சாப்பிடணும், இயற்கை உணவுகள் மட்டும்தான் சாப்பிடணும். அதே மாதிரி கொண்ட கடலை கொண்ட கடலை நல்லா வேக வச்சு சுண்டலாக சாப்பிட்றது, கொண்ட கடலை சுண்டலை வந்து பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த சுண்டலை எல்லாருக்கும் வந்து தானமாக தர்றது போன்ற வேலைகள் எல்லாம் செய்யலாம். ஏழுக்குடைய பாதகாதிபதி புதனும் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் புத பகவான் பொன்னடி போற்றி போற்றி, புத புத பகவானே புத புத பகவானுடைய பொ பொன்னடி போற்றி. புதனை எவ்வளோ கூட நீங்கள் ஆராதனை பண்ணுகிறீர்களோ அவ்வளோ கூட உங்களுக்கு செல்வ பலம் என்பது கிடைக்கும். புதனுக்குரிய பிரீத்தி என்ன, அது ஏற்கனவே நிறைய பேசியாச்சு. நீங்கள் புதனுக்கு வந்து மகாவிஷ்ணுவுக்கு நீங்கள் அனுகிரகம் பண்ணணும், மகாவிஷ்ணுவுக்கு ஹெல்ப் பண்ணணும், அத்தி மரம் நடணும். அதே மாதிரி பால் அபிஷேகம், புதன்னா பால், அந்த பால் அபிஷேகம் பெருமாளுக்கு பால் அபிஷேகம் செய்ய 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 ரொம்ப பிடிக்கும் பெருமாளுக்கு. அபிஷேக பிரியோ சிவஹா அலங்கார பிரியோ விஷ்ணுஹூன்னு சொல்லுவாங்க. அப்போது புதனுக்கு பால் மாதிரியான பால் பால் வெண்ணெய் வெண்ணெய் எடுத்து நீங்கள் ஆஞ்சநேயர் நெஞ்சில் சாத்துறது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணலாம். மீனராசிக்காரர்கள் இனிமே தான் பார்க்க தானே போகிற, இனிமே தான் இருக்குது ஆட்டமே. மீனராசிக்காரர்களுக்கு ஏன் இவ்வளோ பயமுறுத்துறேன்னா அடுத்த மாதமெல்லாம் அஞ்சு கிரகம் உடம்புல உட்கார போகிறாங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய லீடரால் மட்டும்தான் இவ்வளோ பெரிய டென்ஷனை தாங்க முடியும். அதனால் ரொம்ப பெரிய கஷ்டம் நீங்கள் you you are going to face. அதுக்கு ஏற்றபடி மென்டலி ஃபிசிக்கலி உடம்பை ரெடி பண்ணிக்கிங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி செல்வ வளம் சேருவதற்கான யாகங்கள் எல்லாம் நடத்தப்படுகிறது. அதில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கின்ற சனிப்பயிற்சி மகா யாகத்தில் கலந்து கொள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.